சொல்லி போட்டு தான் போகணும். ஏய், இங்க வச்சுதான் பல பல மண்மேல கிடக்குது.
சாமி.
இங்க எத்தனை பேர் பார்க்க வரைக்கும் ஆறு கட்டுறது எவரு கட்டுன்னு சொல்லணும்.
சாமி. ஆமா.
பாத்தியா?
சாமி.
இதான் மாயனூர் செல்லாண்டி.
சாமி.
மதுக்காரி செல்லாண்டி.
சாமி.
தாமரை அரியனாச்சி.
சாமி.
உன்னுடைய சாமி.
சாமி.
27, 27 ஆண்டு.
சாமி.
மக்க பிறந்தது, மாளிகை பிறந்தது.
சாமி.
பொன்னர் சங்கர் சங்காவத்தின் முவ்வுருவும் பிறந்தாரு.
சாமி.
பிறக்கும் போது பூச்சி புழு வல்ல.
சாமி. சாமி.
உருவும் காக்கும் கருவும் குஞ்சல்ல.
சாமி.
கட்டெரும்புல இருந்து சுள்ளெரும்பு வரைக்கும்.
சாமி.
குடிக்கும் தண்ணி வேணும்னு சொல்லி.
வேணுமா?
அந்த பொன்னிவள நாட்டிலே ஏழு மதவு கட்டினாங்க.
சாமி. சாமி.
ஏழு அணை தண்ணி எதே மதவு நிக்கிற மாதிரி.
ஆமாங்க சாமி.
ஏழு மதவு வெங்கல மதவு கட்டினாங்க.
சாமி.
இடி தவறாது வந்துட்டால் தண்ணி வத்தப்படாது.
ஆமாங்க சாமி.
இடி தவறாது வந்துட்டால் தண்ணி வத்தப்படாது.
சாமி.
அப்ப அந்த ஏழு மதவுக்கு 40 கண்ணு.
சாமி.
40 கண்ணுல எந்த பக்கம் திறந்து விட்டாலுமே தண்ணி வத்தாது போகும்.
சாமி, பேருங்க?
ஏய்.
சாமி.
இந்த வெங்குளம் தான் மதவு.
வெள்ளாங்குளம்.
வெள்ளாங்குளம் வெங்குளம் தான் மதவு.
சாமி.
ஆச்சா?
சாமி.
இந்த வெள்ளாங்குளத்து வெங்குளம் தான் மதவுல.
சாமி.
40 கண்ணு கட்டி.
சாமி, பூச்சி புழுகு எல்லாம் வந்து தண்ணி குடிச்சிட்டு போகுது.
ஒண்டி முடவும் குண்டும் குருடு மாடு கண்ணு ஆனை சேலை 18 படியுமே.
சாமி.
இங்க இந்த இடத்துல தண்ணி குடிக்கணும்.
ஆமாங்க சாமி.
புண்ணியம் நம்மளுக்கு.
ஆ?
அது குடிச்சிட்டு போனா தாகம் ஆறணும், பசி ஆறணும், நமக்கு அதுல ஒரு
சோறு தண்ணி, சோறு துணிமணி இல்லைனாலும் கேட்க மாட்டாங்க.
கேட்க மாட்டாங்க. தண்ணி இல்லைன்னு கொஞ்ச நேரத்துல என்ன பாடு பாடு பாத்தீங்களா, இந்த வெயில் நின்னு.
பாத்தீங்க?
அது மாதிரி தான்.
அதனாலதான் தர்ம யசமாக தாமரை அரியனாச்சி உன்னுடைய சாமி கட்டி விட்டாங்க.
அந்த வெள்ளாங்குளம் ஏறி கட்டிட்டு இருக்காங்க.
கட்டிட்டு இருக்கிறாங்க.
ஆமா.
அவர் நம்ம கூட்டிட்டு தான் போகணும்.
ஆமாங்க சாமி.
வெட்டு போட்டு போக கூடாது. சாமி பார்க்கலாம் சாமி.
சாமி.
ஏய், அது எத்தனாவது வனம்? அது ரெண்டாவது வனம்.
ஆமாங்க சாமி.
எத்தனாவது வனம்?
மூணாவது வனம் சாமி. ஆச்சா.
இந்த மூணாவது வனத்துல யாரு குடிக்கிறாங்க?
சாமி.
என்ன ஜீவராசி குடிக்குது? என்ன ஊரு? என்ன பேரு?
ஆமாமாங்க.
சொல்லு பாக்கலாம்.
வேணுமா சாமி?
சொல்லு.
இதை நீங்க தான் சொல்லணுங்க.
அது நீ எப்ப?
ஆமாமாங்க.
அக்கிமயம் நமக்கு தான் பால் போச்சு.
ஆமாங்க சாமி.
ஏய்.
பிண்டிக்காடு தின்னா பூஜாரி.
ஆமாங்க சாமி.
வேப்பத்தூர் அல்ல.
சாமி.
இதுல யாரு குடிக்கிறாங்க, எவரு குடிக்கிறாங்க தெரியுமா?
என்ன ஜீவராசி குடி இருக்குன்னு சொல்லி போட்டு தான் போகணும்.
சொல்லி போட்டு தான் போகணும்.
ஆமாங்க.
60 அடி வேங்க.
சாமி.